ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னடா இவ்வளோ வெயிலாக இருக்குது அப்படின்ட்டு தாங்க நான் போனேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிலுங்க. இங்கே நம்ம போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவ்வளோ வெயிலாக இருந்தது. சரி போய் தான் கொஞ்சம் நேரம் வந்து பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயுமே வெளியே கூட போக முடியாது போல், அந்தளவுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ 8 மணிக்கு பாருங்கள் அவ்வளோ வெயில் இருக்குது. இவ்வளோ வெயிலில் நம்ம எக்ஸசைஸும் பண்ண முடியாது. சரி ஓகே நம்ம வந்து பக்கத்தில் போகலாம் அப்படின்னு இங்கே வந்து எல்லா டூல்ஸுமே இருக்கும். நாம் வந்து எதில் வேணாலும் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இங்கே எக்ஸசைஸ் மட்டும் இருக்காது, அது கூடவே வந்து குழந்தைங்களுக்கும் சேர்த்து வந்து இருக்கும். பெரியவங்க வந்து இங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் பாருங்களேன், அந்த மணல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணலை பார்த்தோன்னே நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசில் மணலில் தான் வந்து விளாண்டுருப்போம். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு மணலில் விளாடுறதுக்கு நம்ம அது செய்யாத இது செய்யாத அப்படி இப்படின்னு ஏதாவது வந்து சொல்லிகிட்ருப்போம். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சைக்கிள், நம்ம ஊரில் சைக்கிள் ஓட்டுவோம்ல, அந்த சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த சைக்கிள் தான் நான் இன்றைக்கி ஓட்ட போகிறேன். வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அப்படியே வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு வந்துட்டு நான் செய்ய போகிறேன். அது வந்து நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ சரி இதுவும் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பண்ணுறதுக்கே கொஞ்சம் பயமாக இருந்ததுங்க. ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணணுமா, அது சரி ஓகே இதை பார்த்துட்டு மட்டும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து போயாச்சு. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா வந்து மரங்கள் இருக்கும். முக்கியமாக வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வேப்ப மரங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். நாம் வந்து வேப்ப மரங்களில் வந்து அதை சுவாசிக்கிற போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது வேப்ப மரங்களில் வந்து சுவாசிக்கிறது. அதனாலேயே நம்ம அந்த இடத்துக்கு போய் கொஞ்சம் நேரம் வந்துட்டு உட்காந்து நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு வாக்கிங்லாம் போயிட்டு அப்படியே வந்து வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். ஓகே வெயில் நிறையா நல்லா அடிக்குது. ஓகே நம்ம வந்து வாங்கின கொத்தவரங்காய் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேங்க. சரி ஓகே வெயிலுக்கு நம்ம வந்துட்டு இதை வந்து வத்தலாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நல்லா வந்து அந்த கொத்தவரங்காயை கிள்ளி வந்து ரெண்டு ரெண்டாக வந்து போட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இந்த மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்து இப்போ பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் வந்து மழை காலத்தில் வந்து இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நான் வந்து இவ்வளோ போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க, இவ்வளோத்துக்கே கொஞ்சம் தான் வரும். ஏன்னா நம்ம வந்து 1 கிலோ வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 300 கிராம் அளவு தான் வந்து இருக்கும். இதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதை வந்து பாதி வேக்காடு தாங்க அவிய போடணும். ரொம்ப அவிச்சிட்டிங்க அப்படின்னா குழஞ்சிரும். அதை வந்து ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கிறங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பாதி வேக்காடு வந்து அவிஞ்சிருச்சு. இதில் வந்து அவிக்கையில் நீங்கள் வந்து உப்பு போடுங்க. உப்பு போட்டு அவிச்சிங்கன்னா அந்த உப்போடைய டேஸ்ட்டு இதெல்லாம் வந்து அதில் போயிட்டு நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரெண்டாவது இது வந்து ரொம்ப ரொம்ப வயிற்றுக்கு நல்லதுங்க. இப்போ நம்ம ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கொத்தவரங்காவை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், குழம்பு பண்ணி சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம வீடியோவில் வந்து ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம். வடகம் வந்து போடலை, அதனால தான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த வெயிலுக்காக காத்துக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து வெயில் நல்லா வந்து வெந்துருச்சு, நல்லா வெயிலும் நிறையா வந்துருச்சு. நமக்கு இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தயிர் வந்து ஆட் பண்ணணும். இது கூட வந்து தயிரை வந்து நல்லா கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கிறேங்க. தயிர் ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு இதை வந்து நம்ம அப்படியே பண்ண போகிறதில்ல. இது வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து ஊறணுங்க. அப்படி ஊறினா தான் வந்து நம்மளுக்கு இதில் உள்ள அந்த புளிப்பு, அந்த தயிர் உள்ள புளிப்பு, அந்த உப்பில் உள்ள உவர்ப்பு எல்லாம் வந்து அந்த வடகத்தில் வந்து சேருங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து ஊறட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அடுத்த நாள் வந்து எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 2 அலசு வந்து அலசிடுங்க. ஏன்னா தயிரோடு போட்டிங்க அப்படின்னா அந்த பூசணை பிடிச்சாப்புல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன், இதை வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அது க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து வடகம் இருக்கும். ரெண்டாவது வந்து ரொம்ப க்ளீன் பண்ணிடாதீங்க, 4-5 தடவை அதில் உள்ள உப்பெல்லாம் போயிடும், டேஸ்ட் வேறு மாதிரி மாறிடும். அதுவும் ரொம்ப வந்து கவனமாக வந்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுட்டு நல்லா வந்து வடிகட்டிடுங்க. ஏன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நம்ம வெயில் இப்போ இருக்கனால நல்லா வந்து நம்மளுக்கு சுக்கா வந்து காஞ்சிரும். இதே வெயில் இல்லை அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த பூசணம் பிடிச்சாப்புல ஆயிரும். அதனால நீங்கள் வந்து தண்ணியை வந்து நல்லாவே வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நான் வந்து நல்லா ஃபில்ட்ரு போட்டு இதை வந்து தண்ணியை வந்து வடிச்சிட்டேன். அது வந்து இன்னொரு அலசு, 2 அலசு தான் அலசணும்னு சொன்னேன். ரொம்ப அலசுனீங்க அப்படின்னா அதில் உள்ள எல்லா புளிப்பும் போயிடும். சரி ஓகே, நம்ம வந்து காய வச்சாச்சு. இது வந்து நம்ம 2 நாள் தாங்க காய வச்சோம். அவ்வளோ சுக்காக வந்து காஞ்சிருச்சுங்க. இதை வந்து எப்படி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு வந்து உடைக்கையில் வந்து நல்லா வரணும். இது ஒரு சிலது வந்து நல்லா காயாமல் இருக்குது போல், அதனால் உடைக்கிறப்ப வந்துட்டு கொஞ்சம் மெதுவாக வந்து இருந்துச்சு. இன்னும் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள். அப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு நாள் வந்துட்டு காய போடணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், உடச்ச உடனே நல்லா உடஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி தாங்க நம்மளுக்கு காயணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட இதை வந்து நம்ம வந்து வச்சுக்கலாங்க. சரி, நம்மளுக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து அடுத்த நாள் வந்து திருப்பி வந்து போனால் இதை சொல்ல மறந்துட்டேன். இது என்ன அப்படி கேட்டிங்கன்னா குழந்தைங்க விளையாடுறது தாங்க. இதில் வந்து குழந்தைங்க வந்து நல்லா வந்து அவங்களுக்கு ஈவினிங் வந்தாங்க அப்படின்னா சூப்பராக வந்து விளையாடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும் இது, இந்த பிளேஸ். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நடந்து போகிற இடம் மட்டும் டைல்ஸ் எல்லாம் இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா மணல் தாங்க இருக்கும். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா வந்துட்டு வேப்ப மரங்கள் தாங்க இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து வெயில் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களும் வந்து இங்கே டைம் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, வெயில் ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் இடத்துலலாம் வந்து நிழல் இருக்கும். அடுத்து கொஞ்சம் இடத்துல வந்து வெயில் வர ஆரம்பிச்சிரும். இதே வந்து 1 மணிக்கு 2 மணிக்கு வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து வெயிலாக தாங்க இருக்கும். இப்போ நாம் மதியத்துக்கு வந்து சாப்பாடு பண்ண வந்து ரெடி பண்ணலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி கருவேப்பிலை சாதம் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த கருவேப்பிலை சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், அதையும் வந்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள், எண்ணெயெல்லாம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த கருவேப்பிலையை அதில் கூடவே வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து கொதி வரட்டுங்க. கருவேப்பிலை சாதம் இந்த வெயிலுக்கு வந்துட்டு நல்லா வந்து கருவேப்பிலை சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி வந்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து வெயிலுக்காக தான் வந்து நம்ம இந்த வத்தல் கூட வந்து போடுறோம். இது ரொம்ப நல்லதுங்க. நம்ம கூழெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த கூழ் சாப்பிடையில இந்த மாதிரி ரைஸுக்கு வந்து நம்ம அந்த கூழ் சாப்பிட்றப்பையும் சரி, இந்த மாதிரி ரைஸுக்கு நம்ம வந்து இந்த வத்தல் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டாவது உங்கள் உடம்புக்குமே வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அடிக்கிற வெயிலை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லோரும் யோசிப்போம். இப்போ நம்மளுக்கு சாதமும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வத்தல் வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சாதம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இந்த சாதம் வந்து கருவேப்பிலை வந்து நிறைய பேர் வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வந்து கடாயை சூடு பண்ணிடலாம். இதுக்கு வந்து நிறைய எண்ணெய் கூட தேவைப்படாதுங்க, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இன்னும் வேறு வடகத்துக்கெலாம் நம்ம வந்து எண்ணெய் வந்து நிறையா குடிக்கும் பார்த்துருக்கீங்களா? ஆனால் இதுக்கு வந்து எண்ணெயே தேவையில்லைங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் போட்டுட்டு நாம் அந்த காஞ்ச அந்த வடகத்தை வந்து அதில் போட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து சைட் டிஷ்ஷும் ரெடி ஆயிருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோ உங்களை எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நீங்கள் போட்ட உடனே ஒரு 10 நிமிஷம்லாம் வெயிட் பண்ணாதீங்க, சட்டுன்னு எடுத்துருங்க. ஏன்னா இது வந்து போட்ட 2 நிமிஷமே வந்து நல்லா வந்து வெந்துடும். அதான் வந்து இதில் உள்ள முக்கியமான இதுவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம இன்னொரு வந்து ஹெல்த்தி வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு, சாதம் சாப்பிட நம்ம ரெடி ஆகிட்டோம். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இது மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் ஆரோக்கியத்துக்கும் வந்து கவனம் செலுத்துங்க. இப்போ பாருங்கள், வடகத்தை சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உடச்சி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக சூடு, அப்படியே சூடோடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ரொம்ப வந்து சூடாக இருக்குங்க. ஓகே, இது மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye.